இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய கவிதை பேழை விருந்தோம்பல், அதுதான் பார்க்க போகிறோம். விருந்தோம்பல் அப்படின்னா விருந்தினர்களை உபசரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். உபசரிக்கும் பண்பு இது நம்முடைய தமிழர்களுடைய பண்பாட்டில் ஒன்றா இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள இனிய முகத்தோட இன்முகத்தோட வரவேற்று உட்கார வச்சு அவங்கள நல்லபடியாக உபசரிப்போம் இல்லையா, நல்லபடியாக கவனித்து அனுப்புவோம். நமக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு கொடுப்போம். அவங்கள வயிறார சாப்பாடு போட்டு நல்லா கவனித்து அனுப்புவோம். அதுதான் நம்முடைய தமிழர்களுடைய பண்பாட்டில் முதன்மையான இடத்துல இருக்குது விருந்தோம்பல் அப்படிங்கிற பண்பு. இலக்கியத்துலலாம் கூட நம்ம அதை பற்றியெல்லாம் படிச்சிருப்போம். அதாவது நமக்கு இல்லைன்னா கூட விருந்தினர்களுக்கு கொடுத்து உதவ உதவும் போது நமக்கு அதில் கிடைக்கும் இல்லையா சந்தோஷம். அந்த நிகழ்வுகளையெல்லாம் தமிழ் இலக்கியங்கள் நிறைய பேசுது. நிறைய வள்ளல்கள் அப்படி கொடுத்துருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அதில் கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அந்த கடையேழு வள்ளல்கள், ஏழு வள்ளல்கள் வாரி வழங்கும் வள்ளல்கள். அதில் ஒருத்தர் பாரி. பாரி அப்படிங்கிறவர் முல்லைக்கு தேர் கொடுத்தவர். நல்லா கொடைத்திறனில் சிறந்த மன்னர் அவர். அவருக்கு ரெண்டு மகள்கள் இருந்தாங்க, அங்கவை சங்கவை அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருமே பாரி மாதிரியே வள்ளல் தன்மையில் ரொம்ப சிறப்போடு இருந்தாங்க. அந்த மகள்கள் கிட்ட பாணர்கள் ஒரு முறை உதவி கேட்டு வர்றாங்க. அப்படி உதவி கேட்டு வந்த பாணர்களுக்கு புதுமையான உணவு கொடுத்தாங்க அந்த பாரியுடைய மகள்கள். அதை பற்றி தான் நம்ம இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். விருந்தோம்பல் அப்படிங்கிற பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாடலை எழுதினவர் முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனாரை பற்றி முதல்ல பார்த்துட்டு அப்புறம் நம்ம பாடல் பார்க்கலாம். இவர் பழமொழி நானூறோட ஆசிரியர். கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். பழமொழி நானூறில் அந்த நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பழமொழி நானூறுங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கும். அதனால தான் இதுக்கு பழமொழி நானூறு அப்படின்னு சொல்கிறாங்க. நானூறு பாடல்கள். ஒவ்வொரு பாடலுடைய இறுதியிலும் கடைசியிலும் ஒரு பழமொழி இருக்கும். அதனால் இதுக்கு பழமொழி நானூறு அப்படின்னு பெயர். அந்த நானூறு பாடல்களில் ஒரு பாடல் விருந்தோம்பல், அதைத்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த பாடலை நான் படிக்கிறேன், கவனிங்க. அதுக்கப்புறம் அதோட பொருள் என்னன்னு பார்க்கலாம். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாகு முன்றிலோ இல். மாரியொன்று இன்றி, மாறினா மழை அப்படின்னு அர்த்தம். மாரியொன்று இன்றினா மழை இல்லாத கால கட்டம் இருக்கும் இல்லையா, மழை பெய்யாமல் இருக்கிறது, அதுதான் மாரியொன்று இன்றி. வறந்திருந்த காலத்தும், வறந்திருந்தன்னா வறண்டிருந்த, மழை பெய்யலைன்னா எப்படி இருக்கும், ரொம்ப வறட்சியாக இருக்கும் இல்லையா, அந்த பூமி வறண்டு போய் இருக்கும், வறட்சியாக இருக்கும். அப்படி மழை இல்லாமல் வறட்சியாக இருக்கக்கூடிய வறண்டிருந்த காலகட்டத்தில் பாரி மடமகள், பாரிங்கிறது பாரி மன்னன், பாரிவள்ளல், அவருடைய மடமகள், மடமகள்னா இளமகள் அப்படின்னு அர்த்தம். பான் மகற்கு, பான் அப்படின்னா பாணர்கள், பாணர்கள் உதவி கேட்டு வர்றாங்க. பாரியுடைய இளமகள் கிட்ட பாணர்கள் உதவி கேட்டு வர்றாங்க. எப்போ மாரி இல்லாமல் மழை இல்லாமல் வறட்சியாக இருந்த காலகட்டத்தில் பாரியுடைய மகள் கிட்ட பாணர்கள் உதவி கேட்டு வர்றாங்க. அப்போது அந்த மடமகள் இளமகள் என்ன பண்ணா தெரியுமா? நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு. நீர் உலைன்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம சாப்பாடு சமைக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்? அடுப்பில் தண்ணி வைப்போம். அது நல்லா கொதிக்கும் போது அதில் அரிசியை நம்ம உள்ளே போடுவோம் இல்லையா சமைக்கிறதுக்காக. அதுதான் நீர் உலைன்னு சொல்கிறது. அப்படி அந்த கொதிக்கிற நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு என்ன போட்டாங்க தெரியுமா? பொன்னையே போட்டு புகாவா நல்கினாள். புகாவானா உணவாக, நல்கினாள்னா கொடுத்தாள் அப்படின்னு அர்த்தம். இதிலிருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? அப்போது அரிசி போடாமல் தங்கத்தை போட்டு, பொண்ணா தங்கம் இல்லையா, அரிசி போடாமல் பொற்காசுகளை போட்டு கொடுத்தா அவங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அப்படி இல்லை. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை சாப்பாடு போட்டால் அவங்களுக்கு அப்போதைக்கு வயிறு நிறையும், ஆனால் அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு பாரியுடைய மகள் நினைக்கிறா. அதனால் நீர் உலைக்குள்ள பொற்காசுகளை தங்கத்தை போட்டு அதையே அப்படியே எடுத்து அந்த பாணர்களுக்கு கொடுக்குறா. எவ்வளவு கொடைத்தன்மை பாருங்க. அந்த பொற்காசுகளையெல்லாம் அந்த நீர் உலையில் இருக்கக்கூடிய பொற்காசுகளை தங்கத்தை எடுத்து அவங்க நல்லா ச மகிழ்ச்சியோட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறக்காக பாரியுடைய மகள் அதை உணவாக கொடுக்குறா அப்படின்னு இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பழமொழி நம்ம பார்த்தோம் இல்லையா? பழமொழி நானூறில் இறுதியில் பழமொழி இருக்கும். ஒன்றாகும் முன்றிலோ இல், இதுதான் பழமொழி. முன்றில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திண்ணையை சொல்லுவாங்க. அந்த காலத்து வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னால் திண்ணைன்னு ஒன்று இருக்கும். அந்த ரோட்டில் போகிறவங்கெல்லாம் வழிப்போக்கர்கள்லாம் இளைப்பாறுவதற்காக அந்த திண்ணையில் உட்காந்துட்டு போகிறதுக்காக அந்த காலத்தில் எல்லா வீட்டுக்கு முன்னாலே இருக்கும். ஆனால் இப்போ கட்டுற வீடுகளில் திண்ணை கட்டுறது இல்லை. பழைய காலத்து வீடுகள் எல்லா வீட்லேயும் திண்ணை இருக்கும். இந்த பாடலில் முன்றில் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திண்ணையை குறிக்கல, வீட்டையே குறிக்குது. ஒன்றாக முன்றிலோ இல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒன்றுமில்லாத வீடுன்னு எதுவுமே இல்லையா. அதாவது எந்த வீட்டில் போய் யார் போய் உதவி கேட்டாலும் சரி இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க கிட்ட என்ன இருக்கோ அவங்க கிட் அவங்களுக்கு இல்லைன்னா கூட வந்து கேட்ட இரவ இறந்து கேட்பாங்க இல்லையா, வந்து கேட்பாங்க எனக்கு இந்த உதவி வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, வாரி கொடுப்பாங்க. அதை பற்றி தான் ஒன்றாகும் ஒன்றிலோ இல் அப்படிங்கிற இந்த வரி உணர்த்தக்கூடிய கருத்து அதுதான். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை, எந்த வீட்டுக்கு போனாலும் யாருக்கு வேண்டுமானாலும் உதவி கிடைக்கும். அந்த அளவு மக்கள் ரொம்ப வள்ளல் தன்மையோடு வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு முறை இப்போ இந்த பாடலை படிக்கலாம்.
மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் ஒன்றாகும் முன்றிலோ இல். மழை இல்லாமல் வறண்டிருந்த காலத்தில் பாரி பாரியுடைய இளமகள் கிட்ட பாணர்கள் வந்து உதவி கேட்குறாங்க. அப்படி உதவி கேட்டவங்களுக்கு நீர் உலைக்குள்ள பொன்னை போட்டு உணவாக கொடுக்குறா அந்த மகள், பாரியுடைய மகள் அதை கொடுக்குறா. பாணர்களுடைய கஷ்டத்தை போக்கணும் அப்படிங்கறக்காக அதை கொடுக்குறா. ஒன்றாகும் ஒன்றிலோ இல், ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. யார் வேணாலும் எந்த வீட்டுக்கு போனாலும் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வள்ளல் தன்மையில் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல கொடுக்குற குணத்தில் ரொம்ப சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த பாடலில் இருக்கக்கூடிய சொற்களுடைய பொருள் பார்க்கலாம். மாரினா மழை, மடமகள் இளமகள், வறந்திருந்த வறண்டிருந்த, நல்கினாள்னா கொடுத்தாள்னு அர்த்தம், புகாவா உணவாக, முன்றில் அப்படிங்கிறது வீட்டை குறிக்கக்கூடியது, வீட்டின் முன்னிடம் திண்ணை. ஆனால் இந்த பாடலில் வீட்டையே குறிக்குது. இந்த பாடலை திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப படிக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும், மனப்பாடம் ஈஸியாக ஆகும். திரும்ப திரும்ப படித்து பாருங்கள்.